எட்டாவது வள்ளல்னு கொண்டாடப்பட்டார் NSK போல. ஏன்னா அவர் குருநாதராக ஏற்றுக்கொண்டவர் NS கிருஷ்ணனை எல்லா சொத்துக்களையும் பிரித்து கொடுத்தாரு. அவருடைய உயில் என்னன்னு தெரியுமா விஜய் அவர்களே? ஏன் அவரை மக்கள் கொண்டாடுறாங்க தெரியுமா? இந்தியாவில் இப்படி ஒரு தலைவன் உயில் எழுதியிருக்க மாட்டான். எல்லாமே சினிமாவில் நடிச்சு சம்பாதிச்சது. விஜய் தன்னை எம்ஜிஆரோட ஒப்பிடுறாரு இல்லையா? உயில் எழுதுறாங்க. ஏன் புரட்சி தலைவர் அழைக்கப்படுறான்னு சொல்லுங்க. உயில் எழுதுறாங்க. ராமாபுரம் வீட்டில் கடைசி காலகட்டத்தில் அவருக்கு வந்து வாய் பேச முடியாம போயிருது, குரல் வரல. ராமாபுரம் தோட்டத்தில் வேலை பார்த்த ஒரு தோட்டக்காரருடைய பெண், 8 வயது குழந்தை, அந்த குழந்தைக்கு காதும் கேட்கல, வாயும் பேசல. அப்ப அந்த குழந்தைய கூட பேச முயற்சி பண்ணியிருக்காரு. அந்த குழந்தை இதை பேசல. அப்ப அந்த குழந்தை பேச உடனே அந்த குழந்தைக்கு உதவி செஞ்சிடறாரு. ஒரு 4-5 வாரத்தில் அந்த குழந்தைக்கு பேச்சு திறன் வந்துருது, கொஞ்சம் காது கேட்கிற திறன் வந்துருது, அறுவை சிகிச்சை செய்யப்பட்டதுனால. ஒரு குழந்தைக்கு பண்ணிட்டோம், இது போல தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னு யோசிச்சு தன்னுடைய மறைவுக்கு பிறகு இந்த வீடு ஜானகி அம்மாவுக்கு வரணும் இல்லையா? அந்த வீடு மட்டும் ஜானகி அம்மா, அவர் ஜானகி அம்மாவுடைய உறவினர்கள் அவர்கள் அனுபவித்துக் கொள்ளலாம், யாரும் விற்க முடியாது. அந்த 6 ஏக்கர்ல 2.5 ஏக்கரை காது கேளாதோர் மட்டும் வாய் பேச முடியாத குழந்தைகளுடைய பள்ளிகள் நடத்தணும் அப்படின்னு எழுதி கொடுத்தாரு. தமிழ்நாட்டில், இந்தியாவில் இப்படி யாரும் தன்னுடைய சொத்தை காது கேளாத வாய் பேச முடியாத குழந்தைகளுக்கு எழுதி கொடுத்தது கிடையாது. அதனால தான் தன் சொத்தையெல்லாம் ஏழை கொடுத்த வள்ளலாக அவர் கொண்டாடப்படுறாரு. அப்படி ஏதாவது நீங்க பண்ணிருக்கீங்களா? இல்ல பண்ணுவீங்களா?
நிஜமாவே நீங்க கடவுள் தாங்க.
கோயிலை கட்டி சிலையாக்கி என்ன பேச முடியாம பண்ணாங்க.
நாங்க வர்றோங்க.